ஜெயலலிதா மறுபடியும் முதலமைச்சர் ஆயிட்டாங்க. அவங்களோட மொதல் கையெழுத்து டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணுறதா தான் இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அது நடக்கலை. ஏங்க, பக்கத்து மாநிலத்துலேயும் ஒயின் ஷாப் இருக்குங்க. ஆனால் நம்ம ஆள் லெவலுக்கு யாரும் விடிஞ்சோடனே போய் யாரும் குடிக்கிறது கிடையாது. ஏன் இத்தனைக்கு எடுத்துக்கோங்க, பாண்டிச்சேரியில் ஒயின் ஷாப் இருக்குது, கல்லு கடை இருக்குது, சாராய கடை இருக்குது. ஆனால் நம்ம ஆளு லெவலுக்கு அவங்க குடிக்கிறதே கிடையாது. கேரளாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே பாரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒயின் ஷாப்பும் கல்லு கடையும் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. சரி, நம்ம ஆளுகிட்ட TASMAC வேணுமா வேணாமான்னு ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்.
மதுவிலக்கு மூடு மூடுன்றாரு. இந்த மதுவிலக்கு தான் வச்சு எங்கள் அம்மா நடத்துகிறாங்க. இது இல்லைன்னா எங்கள் அம்மா நடத்த முடியாது. வச்சுட்டு நான் அத்தனை பேருக்கு சம்பளம் கொடுக்குறது, அத்தனை பேருக்கு இது பண்ணுறது, மொத்தமான பத்தாயிரம் பேர் செத்துருவாங்க. அது யார் பொறுப்பு? இல்லை இல்லை கருணாநிதி வர்றாரா, கருணாநிதி புள்ள வர்றாரா, ராமதாஸ் வர்றானா, ராமதாஸ் புள்ள வர்றானா? வயசானவங்களாம் செத்துருவாங்க இந்த ஒயின் ஷாப் இல்லைன்னா.
நாங்கள் நாங்கள் வந்து ஆட்டோ ஓட்டுறோம், ஆட்டோ டிரைவர். நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நாளைக்கு நானூறுரூபா ஐநூறுரூபா சம்பாதிப்போம். இது இது பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்லேயே இரநூறு முந்நூறுரூவா போயிடுது. இது எத்தனை போய் நம்ம மீதி சம்பாதிக்கிறது நாங்கள் வீட்டில் எடுத்துன்னு போய் எது எவ்வளோ கொடுக்குறது? அதனால் வந்து ஒயின் ஷாப் மூடுறது எங்களுக்கு அன் ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
சந்தோஷம்.
மூணுனா இன்னும் குடும்பம் குட்டிலாம் நல்லா இருக்கும், புரியுதுங்களா? இவர் பேர் வந்து ஆறுமுகம்.
அம்மா ஹோட்டலு, அம்மா ஹோட்டலு, அம்மா வாட்டர்லான்றாங்க.
ஆ ஆ ஆ இன்னும் நல்லா இருக்கும்.
அம்மா ஒயின் ஷாப்புன்னு வச்சா கூட இன்னும் நல்லா இருக்குமே.
அதுமாரி வச்சா கூட இன்னும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்,
அதுமாரி இருக்கலாம். பெட்ரோல் விலை ஏறுதோ இல்லையோ, ஒயின் ஷாப்பில் சரக்கு விலை நாளுக்கு நாள் ஏறினே போயினுங்குது.
ஒயின் ஷாப்பில் ஒரு ரேட்டு ஏற்றுனா, கவர்மெண்ட் ஒரு ரேட்டு ஏற்றுனா, ஒயின் ஷாப்பில் இருக்கிறவங்க ஒரு ரேட்டு ஏற்றுறான்.
ஆ ஆ ஆ ஒரு ரேட்டு நூற்றி பத்து ரூபா பீருன்னா எங்கள் நூற்றி நாற்பது ரூபான்னு விற்கிறாங்க.
எல்லாம் ஒயின் ஷாப்பே வேண்டாம்.
அதனால் நாங்கள் சரக்கு அடிக்கிறதே விட்டோம்.
TASMAC இல்லைன்னா it will be நிஜமாவே நல்லா இருக்கும் சென்னை ஃபுல்லாக. நிறையா ஹவுஸ் ஒய்ஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க இன் their home. And நிறையா கிட்ஸ் வந்து they'll be proud of their father. TASMAC இல்லாத ஒரு சிட்டி வந்து it will be very good. Compared நம்ம சென்னை வந்து மேபி லைக் ஃபாரின் ரேஞ்சுக்கு கொஞ்சம் டெவலப் ஆகலாம் TASMAC இல்லைன்னா. It is very good to do this thing, like avoiding this TASMAC. No one should do that thing. No, it's bad to health also.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செப்பரேட் பர்சன், தனி பர்சன் ஒரு நாளைக்கு நூறுரூவா குடிக்கிறார் அப்படின்னா, அது இதுவே ஒயின் ஷாப் இல்லை அப்படின்னும் போது அந்த நூறுரூவா அவருடைய பர்சனல் யூஸுக்காக அப்படின்னா அவருடைய வாழ்க்கை தரத்துக்கும் யூஸ் ஆகும்.
நாங்கள் வந்து காகிதம் பொறுக்க உள்ளே இருக்கிற துணியை துவைக்கிறோம். ஒரு நாளைக்கு நான் அஞ்சு கோட்டரை அடிக்கிறேன் ஐயா, காகிதம் பொறுக்கி துணி துவைச்சி. அது இல்லைன்னா வயிறெல்லாம் குத்துது, கைக்கெல்லாம் விட்டு போகுது சார்.
வேலை வெட்டி கூட கிடையாது. ஆனால் எங்களை வந்து நாங்கள் குடிக்காத இருக்கோம், குடிச்சாலும் குடிக்கலைன்னா கை காலெல்லாம் விட்டு ஒரு நாளைக்கு காலையிலேருந்து இது மட்டும் நான் மூணு குவார்டர் அடிச்சிருக்கிறேன் ஐயா. குடிக்கலைன்னா வயிறெல்லாம் குத்துது, சாப்பாடு கூட காசு கிடையாது. அங்கங்கே பிச்சை எடுத்து நாங்கள் சோறு துண்டுறோம். இதுக்கு வந்து ஒரு முடி பண்ணி இதை நான் இது வந்து மு முதல் மூடுற வைய பாருங்க ஐயா, எங்களால் முடியாது ஐயா.
இதுதான் வந்து உடம்பு வலிக்கு இதுதான் சாப்பிட்றோம், தூங்குதோம். இது குடிச்சா தான் நிம்மதியாக தூக்கம் வருது. கடல்லாம் மூட்டாங்கன்னா நாங்கள் பாண்டிச்சேரி போயிட்டு ஜாலி என்ஜாய்மெண்ட் அது போதும்.
ஆக்சிடென்ட்ஸ் கம்மியாகும் மெயினாக. இப்போது குடிச்சிட்டு நிறைய பேர் வண்டி ஓட்டுவாங்க, நிறைய ஆக்சிடென்ட்ஸ் அதனால ஆகலாம். அப்புறம் வந்து ஒரு சில பேருக்கு அது அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. ஒரு சில பேர் சரக்கு அடிக்கலன்னா இருக்கவே முடியாது. பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் என்ஜாய்மெண்ட்டே சரக்கு தான். சரக்கு இல்லைன்னா அவங்க வேற ஏதோ தப்பான வழியில் போகலாம். இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒயின் ஷாப்பே இங்கே சென்னையில் இல்லைன்னா நிறைய பேரோட குடும்பம் ஃபஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ஜென்ரலாக ஒயின் ஷாப் போனால் நல்லது தான். எங்களை மாரி ஆள் காசாக மிச்சமாகும். மாதமானா சம்பாதிக்கிறதெல்லாம் அதிலே போயிடுது.
அப்துல் கலாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல தான் வல்லரசு ஆகுன்னாரு. எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே வல்லரசு ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அண்ட் மோர் ஓவர் நிறைய பேர் சொல்லுவாங்க, இது மைண்ட் ரிலாக்ஸ்க்கு ஸ்மோக்கிங் பண்ணுறது, ட்ரிங்கிங் பண்ணுறதெல்லாம் தேவை அப்படின்னு. பட் அப்படிலாம் கிடையாது. நம்மளா அதை ஏற்படுத்திக்கிற ஒரு விஷயம் தான். அது இல்லைனா கூட எப்படி வாழணும்னு வாழணும்னு இப்போ வர தலைமுறைக்கு இது நம்மளோட எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய குடும்பம் அழியுது இதனால. ஸோ வந்து அப்போது ஒயின் ஷாப்லனா நல்லது தான். ஆனால் இன்னொரு சைடு பார்த்தா கவர்மெண்ட்டுக்கு இதில் தான் வந்து காசே வருது. அதனால வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒயின் ஷாப்லனா நல்லது தான்.
இந்த இந்த குடி இல்லைன்னா மனுஷன் வாழ்க்கையே கிடையாதுங்க. இது ஒரு என்ஜாய்மெண்ட், ஜாலியாக அழகாக போவோம், சாப்பிடுவோம், நான் பாட்டுன்னு போயின்னு படுத்து கம்முன்னு தூங்கினே இருந்துருவேன். இதுக்கு மேலே என்ன சொல்லி சொல்லுங்க? கடை இல்லைன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பேக்கில் இருக்குது, பேக்கில் நூற்றி நாற்பது ரூபா கொடுத்து வாங்க போகிறோம். அதுவும் இல்லைன்னா பாண்டிச்சேரி. இதுக்கு மேலே என்ன சொல்லி சொல்லுங்க? கடை இல்லைன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பேக்கில் இருக்குது, பேக்கில் நூற்றி நாற்பது ரூபா கொடுத்து வாங்க போகிறோம். அதுவும் இல்லைன்னா பாண்டிச்சேரி.
கேட்டீங்கல்ல, குடிக்காமல் இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. TASMAC இருக்கிறதுனால தானே குடிக்கிறோன்னு சொல்கிறாங்க. TASMAC கை மூட்டிங்கன்னா பத்தாயிரம் பேர் செத்துருவோன்னு சொல்கிறாங்க. கள்ளச்சாராயம் வேற வந்துரும்னு சொல்கிறாங்க. பாண்டிச்சேரிக்கு வேறு நாங்கள் குடி போயிடுவோம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி டிசைன் டிசைனாக ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ரீசன் சொன்னாலும் ஆள் மனசில் அவங்க பண்ணுறது தப்புன்னு அவங்களுக்கு தோணுது. மற்ற மாநிலங்கள்லாம் கொண்டாட்டத்துக்கு மட்டுமே குடிக்கிறவங்க நம்ம மாநிலத்தில் அன்றாட தினைக்கும் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. கேரளாவில் படிப்படியாக கடைகளோட எண்ணிக்கையை குறைக்கணும்னு முடிவு எடுத்துக்காங்க. அதே மாதிரி நம்ம மாநிலத்தையும் குறைச்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் இது வந்து மு முதல் மூடுற வைய பாருங்க ஐயா, எங்களால் முடியாது ஐயா.